கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, உத்தமராய் இருங்கள். நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு. ஆதியாகமம் 17:1. பல ஆண்டுகளுக்கு முன்பு ஜப்பானை நோக்கி ஒரு விமானம் சென்றது. கிறிஸ்தவ மத சின்னங்களை அணிந்து கொண்டு ஒரு பெண்மணி அதில் பயணம் செய்தாள். தன்னை பக்தி உள்ளவளைப் போல காட்டிக்கொண்டு அந்த விமானத்தில் இயேசுவே இயேசுவே என்று கூறிக்கொண்டே அதிகமான நேரம் ஜெபித்து கொண்டு அவள் கண்களை மூடிக்கொண்டும் பக்தி தோற்றத்தோடு காணப்பட்டாள். ஜப்பான் விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனையிட்ட போது அந்த பெண்ணிடம் கடத்தி வரப்பட்ட போதைப் பொருட்கள் இருப்பதை கண்டுபிடித்தனர். போதை கடத்தலை மறைக்கத்தான் அந்த பெண்மணி பக்தி வேஷம் போட்டு அது கலைந்து விட்டது. ஆனால் உண்மையாகவே நாம் உத்தமனாக நடந்து கொள்ள வேண்டுமானால் ஆண்டவர் நம் வாழ்வில் சர்வ வல்லமை உள்ள தேவனாக வெளிப்பட்டு பலத்த காரியங்களை நமக்காக செய்வார். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று. அநேகர் வெளி தோற்றத்தில் உத்தமர்களைப் போல காணப்படுகிறார்கள். ஆனால் உள்ளான வாழ்க்கையில் அநியாயம், அக்கிரமம், அதர்மம் நிறைந்த மனிதர்களாக காணப்படுகின்றனர். ஆகவே தான் ஆண்டவர் பரிசேயர், சதுசேயர், வேதபாரகரை பார்த்து, முதலாவது பாத்திரத்தின் உட்புறத்தை சுத்தமாக்குங்கள் என்றும் அவர்களை வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை என்றும் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். வேதத்தில் ஆபிரகாமை குறித்து பார்க்கும்போது அவன் விசுவாசித்து உத்தமமாய் ஆண்டவரை பின்பற்றினார். ஆகவே அவரது வாழ்வில் ஆண்டவர் பல்வேறு விதங்களில் தமது சர்வ வல்லமையை வெளிப்படுத்தினார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. நாமும் சர்வ வல்லவருக்கு முன்பு உத்தமமாய் நடக்கும்போது நமது குடும்பத்திற்கும் எந்த தீங்கும் வரவொட்டாமல் சர்வ வல்லவர் நமக்காக செயல்படுவார். வேதம் முழுவதையும் நாம் பார்க்கும்போது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கேற்ற பக்தியோடு ஜீவிக்கிற மக்களை உத்தமர் என்றுதான் பரிசுத்த வேதாகமம் அழைக்கிறது. நோவா ஒரு உத்தமராக இருந்தார். யோபு உத்தமர் என்று அழைக்கப்பட்டார். நாத்தான்வேல் உத்தமர் என்று அழைக்கப்பட்டார் என்று யோவானில் பார்க்கிறோம். காலேப் உத்தமர் என்று அழைக்கப்படுகிறார். இவர்கள் எல்லாரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு பக்தி வாழ்வு வாழ்ந்தவர்கள், பிறருக்கு நன்மை செய்தவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் தம்முடைய சர்வ வல்லமையை வெளிப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் வெளி தோற்றத்தில் மாத்திரம் உத்தமர்களாக இல்லாமல் உள்ளான காரியங்களிலும் ஆண்டவருக்கு முன்பாக உத்தமனாய் நாம் செயல்படும்போது சர்வ வல்லமை உள்ள தேவன் நமக்காக பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் உமக்கு முன்பாக உத்தமமாய் செயல்பட எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.